சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்ட் காலன் கண்டோனில் ATM மோசடி, 3 பிரெஞ்சு குடிமக்கள் கைது. சுவிட்சர்லாந்தில் பன்றி கொட்டகையில் தீ விபத்து, 23 பன்றிகள் உயிரிழப்பு. விண்டத்தூரில் கடை திருட்டு, 3 இளைஞர்கள் மீது போலீசார் வழக்கு. சுவிட்சர்லாந்தில் மூத்த பெண்களை ஏமாற்றிய தொலைபேசி மோசடி, இருவருக்கு சிறை தண்டனை. பொது இடங்களில் பட்டாசு விற்பனைக்கு தடை. சுவிட்சர்லாந்தில் புதிய தீ பாதுகாப்பு விதிகள். சென்ட் காலனில் திருட்டு முயற்சி, நீச்சல் குளத்தில் விழுந்த ஒருவரோடு இருவர் கைது. வலைஸ் கண்டோனில் கிளினிக்கின் முன் மூதாட்டி உயிரிழப்பு, போலீசார் விசாரணை. தொடர்வன விரிவான செய்திகள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. சுவிட்சர்லாந்தின் பெர்ன் கண்டோனில் உள்ள டெட்லிகன் பகுதியில் அமைந்த பன்றி கொட்டகையில் சனிக்கிழமை இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் 2 வயது முதிர்ந்த பன்றிகளும் 21 குட்டி பன்றிகளும் தீயில் சிக்கி உயிரிழந்தன. இந்த சம்பவம் அதிகாலை சுமார் 3 மணி அளவில் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தீ வேகமாக பரவியதால் கொட்டகையின் பெரும்பகுதி கடுமையாக சேதமடைந்துள்ளது. இருப்பினும் இந்த விபத்தில் மனித உயிரிழப்போ அல்லது காயமோ எதுவும் ஏற்படவில்லை என்பது ஓரளவு நிம்மதி அளிக்கும் தகவலாகும். தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கென மொத்தம் 73 தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பல மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்துக்கான துல்லியமான காரணம் உடனடியாக தெரியவில்லை என்றும் இது தொடர்பாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பெர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் பண்ணை மற்றும் கால்நடை வளர்ப்பு பகுதிகளில் தீ பாதுகாப்பு விதிகள் கடுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ள போதிலும் குளிர்காலத்தில் மின் சாதனங்கள் மற்றும் வெப்ப உபகரணங்களால் ஏற்படும் தீ விபத்துகள் அவ்வப்போது பதிவாகின்றன. இந்த சம்பவம் கால்நடை பண்ணைகளில் கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம் என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறது.
சுவிட்சர்லாந்தின் விண்டத்தூர் நகரில் நடந்த கடை திருட்டு சம்பவம் தொடர்பாக 3 இளைஞர்களை விண்டத்தூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் 2026 ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு சிறிது நேரத்துக்கு பின் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓபர் விண்டத்தூர் பகுதியில் உள்ள ஒரு சுய சேவை கடைக்குள் முகமூடி அணிந்த 3 பேர் நுழைந்ததை ஒருவர் கவனித்து உடனடியாக விண்டத்தூர் நகர போலீசாரின் அவசர சேவை மையத்துக்கு தகவல் கொடுத்தார். தகவல் கிடைத்தவுடன் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீஸ் ரோந்து குழு குறித்த கடைக்கு அருகிலேயே 2 பெரிய ஷாப்பிங் பைகளோடு சென்ற மூவரை தடுத்து நிறுத்தியது. ஆரம்ப விசாரணையில் அவர்கள் அனைவரும் இளம் வயதினர் என்பது உறுதியானது. சந்தேகத்தின் பேரில் மூவரும் மேலதிக விசாரணைக்காக விண்டத்தூர் நகர் போலீசார் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். திருடப்பட்ட பொருட்கள் மற்றும் சம்பவத்தின் பின்னணி குறித்து விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது. சுவிட்சர்லாந்தில் குறிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் சுய சேவை கடைகளில் இடம்பெறும் சிறிய அளவிலான திருட்டு சம்பவங்களில் இளைஞர்கள் ஈடுபடுவது குறித்து சமூக மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்களில் கவலை அதிகரித்து வருகிறது. இத்தகைய சம்பவங்களை தடுக்கும் வகையில் கண்காணிப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் மேலும் வலுப்படுத்தப்பட்டு வருகின்றன. சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் கண்டோனில் உள்ள போடன்சி ரைன்டால் பகுதியில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் பல இடங்களில் நடந்த ஏடிஎம் மோசடி திருட்டு சம்பவங்கள் தொடர்பாக 3 ஆண்களை சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை கைது செய்தது. இதுவரை கிடைத்த தகவல்களின்படி அந்த பகுதியில் உள்ள வங்கி ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் செலுத்த அல்லது பணம் எடுக்க வந்த பொதுமக்களை குறிவைத்து மூவர் அணுகியுள்ளனர். அவர்கள் பரிவர்த்தனையில் ஏதோ தவறு இருப்பதாக கூறி வங்கி அட்டையை மீண்டும் இயந்திரத்தில் செலுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் அவ்வாறு செய்த வேளையில் குற்றவாளிகள் ரகசிய எண்ணை கவனித்து நினைவில் வைத்துக் கொண்டு வங்கி அட்டைகளை மாயமாக கைப்பற்றியுள்ளனர். பின்னர் ஏடிஎம் இயந்திரம் அட்டையை வைத்துக் கொண்டு விட்டது என பொய்யாக கூறி அங்கிருந்து விலகியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து திருடப்பட்ட வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பல்வேறு ஏடிஎம் இயந்திரங்களில் இருந்து பாதிக்கப்பட்டவர்களின் கணக்குகளிலிருந்து பணம் எடுத்துள்ளனர். பயன்படுத்தப்பட்ட வாகனம் குறித்த தகவல்கள் கிடைத்ததை அடுத்து மாலை சுமார் 5 மணி அளவில் ரோஷாக் பகுதியில் அந்த வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டது. வாகனத்தில் பயணித்த 37, 38 மற்றும் 48 வயதான 3 ஆண்கள் கைதாகினர். அவர்கள் மூவரும் பிரெஞ்சு குடிமக்கள் ஆவர். வாகனத்தை சோதனையிட்ட வேளை கூரையின் உட்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ரொக்கப்பணமும் திருடப்பட்ட வங்கி அட்டைகளும் மீட்கப்பட்டன. சென்ட் காலன் கண்டோனின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் தலைமையில் இந்த வழக்கின் விசாரணை தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் சென்ட் காலன் கண்டோனில் இடம்பெற்ற பல்வேறு இதேபோன்ற மோசடி சம்பவங்களுக்கும் தொடர்புடையவர்களாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட குடியேற்ற அலுவலகம் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்கிறது. இந்த சம்பவம் ஏடிஎம் இயந்திரங்களை பயன்படுத்தும் போது அந்நியர்கள் தலையிடும் சூழ்நிலைகளில் பொதுமக்கள் அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை காவல்துறை மீண்டும் வலியுறுத்துகிறது. லீக்டென்ஸ்டைன் அரசின் சான் நகரில் கடந்த ஞாயிறன்று அதிகாலை சுமார் 1:44 அளவில் ஆயுதமேந்திய ஒருவரை பற்றிய அவசர தகவல் லீக்டென்ஸ்டைன் தேசிய காவல்துறை அவசர சேவை மையத்துக்கு கிடைத்தது. அந்த தகவலின்படி சான் நகரில் உள்ள ஒரு பல குடும்ப குடியிருப்பு கட்டிடத்தின் படிக்கட்டு பகுதியில் கத்தியொன்றை வைத்துக் கொண்டு ஒரு ஆண் நபர் அலறிக் கொண்டிருந்ததாகவும் தற்கொலை எண்ணங்களை வெளிப்படுத்தும் வகையில் பேசிக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. சம்பவ இடத்துக்கு காவல்துறையினர் சென்றபோது அந்த நபர் தன்னை தனது குடியிருப்புக்குள் பூட்டிக் கொண்டு தன்னிடம் கத்தியிருப்பதை வெளிப்படையாக கூறியுள்ளார். நிலைமை தீவிரமாக இருந்ததை அடுத்து லிக்டன்ஸ்டைன் தேசிய காவல்துறையின் சிறப்பு தலையீட்டு அணி மற்றும் பேச்சுவார்த்தை நிபுணர் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டனர். நீண்ட நேரம் நடந்த பேச்சுவார்த்தைகளிலும் அந்த நபர் தன்னை ஒப்படைக்க மறுத்ததால் இறுதியில் தலையீட்டு அணி கதவை கட்டாயமாக திறந்து அவரை கட்டுப்படுத்தியது. இந்த நடவடிக்கையின் போது எவருக்கும் எந்தவிதமான காயமும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட நபர் உடனடியாக மருத்துவ பரிசோதனைக்கென உட்படுத்தப்பட்டு பின்னர் சிறப்பு பராமரிப்பு வழங்கப்படும் மருத்துவ நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவமானது மனநல பிரச்சினைகள் தொடர்பான அவசர நிலைகளில் காவல்துறையும் மருத்துவ சேவைகளும் ஒருங்கிணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்தியது. 2022 மற்றும் 2023 காலப்பகுதிகளில் சுவிட்சர்லாந்தில் வசித்த வயோதிப பெண்களை குறிவைத்து செயற்பட்ட தொழில்முறை தொலைபேசி மோசடி கும்பலை சேர்ந்த இரு ஆண்களுக்கு பாடன் மாவட்ட நீதிமன்றம் கடும் தண்டனை விதித்துள்ளது என ஆர்கவ் மாநில செய்தி பத்திரிகை செய்தி வெளியிட்டது. 36 வயதுடைய துருக்கிய குடிமகனுக்கு 8 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 12 ஆண்டுகள் நாட்டிலிருந்து வெளியேற்றும் உத்தரவும் வழங்கப்பட்டது. இதேவேளை 35 வயதான இத்தாலிய குடிமகனுக்கு 2.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதோடு அதில் ஒரு ஆண்டு சிறையில் அனுபவிக்க வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த கும்பல் துருக்கியில் இருந்த முக்கிய சூத்திரதாரிகளின் வழிகாட்டுதலின் கீழ் செயற்பட்டு தங்களை போலீசார் அல்லது வங்கி ஊழியர்களின் அறிமுகப்படுத்தி வயோதிப பெண்களின் சேமிப்பு பணம் ஆபத்தில் இருப்பதாக கூறி ஏமாற்றியதாக நீதிமன்றில் தெரிய வந்தது. போலி ரசீதுகள் மற்றும் நிறுவன கணக்குகளை பயன்படுத்தி மொத்தம் 4,25,000 சுவிஸ் பிராங்குகள் மோசடி செய்யப்பட்டுள்ளன. ஒரு 92 வயதுடைய ஆர்கவ் கண்டோனில் வசிக்கும் பெண் ஒருவர் சுமார் 2,70,000 பிராங்குகள் இழந்துள்ளதும் விசாரணையில் உறுதியானது. வங்கிகளும் காவல்துறையும் தலையிட்டதாலேயே மேலும் பெரிய தொகை இழப்பது தடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நிரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, Nira basmati rice.
Nira Basmati rice.
சுவிட்சர்லாந்தின் வலேஸ் கண்டோனில் உள்ள லோயிஸ்லே பெயின் பகுதியில் அமைந்துள்ள ஒரு மருத்துவ கிளினிக்கு முன்பாக 80 வயதான ஒருவர் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். இந்த சம்பவம் வியாழக்கிழமை அதிகாலை நேரத்தில் அப்பகுதியில் சென்ற சிலர் உடலை கண்டுபிடித்ததை தொடர்ந்து வெளிச்சத்துக்கு வந்தது. தகவல் கிடைத்ததும் அவசரமாக வரவழைக்கப்பட்ட மருத்துவர் சம்பவ இடத்துக்கு வந்து பரிசோதனை செய்த வேளை அந்த நபர் ஏற்கனவே உயிரிழந்திருந்தது உறுதியானது. வலேஸ் கண்டோனல் போலீசார் மேற்கொண்ட ஆரம்ப விசாரணைகளின் அடிப்படையில் அந்த நபர் கிளினிக்கின் மேல் தளங்களில் இருந்து கீழே விழுந்ததாக தெரிய வந்துள்ளது. அவர் எந்த காரணத்தால் கீழே விழுந்தார் என்பது தற்போது வரை தெளிவாகவில்லை. இந்த சம்பவத்தில் மூன்றாம் நபர் தொடர்பு இருப்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் குற்றச்செயல் சந்தேகம் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் சுவிட்சர்லாந்து குடிமகன் என்பதும் அவரது வயது 80 என்பதும் உறுதியானது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தாலும் இது ஒரு துரதிருஷ்டவசமான விபத்தாக இருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொள்கின்றனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்துள்ள சமாதான சபை அமைப்பில் சேரும் அழைப்பை சுவிஸ் அரசு உடனடியாக நிராகரிக்க வேண்டும் என்று முன்னாள் வெளிநாட்டுத்துறை அமைச்சர் மிச்சலின் கால்மீரே வலியுறுத்தியுள்ளார். உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் ட்ரம்ப் சுவிஸ் அரசையும் நிதியமைச்சர் கேரின் கெல்லர் சுட்டரையும் அவமதித்த போதிலும் அதற்கு பின் நடந்த அதிகாரப்பூர்வ சந்திப்புகளில் இந்த விவகாரம் எடுத்துரைக்கப்படாதது வருத்தமளிப்பதாக அவர் தெரிவித்தார். இருப்பினும் அவமதிப்பு வார்த்தைகளையே பெரும் பிரச்சனையாக மாற்ற வேண்டியதில்லை என்றும் சக்தி வாய்ந்த நாடுகளை தூண்டுவது சுவிஸ் நலனுக்கு ஏற்றதல்ல என்றும் கூறினார். ஆனால் கிரீன்லாந்து தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்ட சர்ச்சையான கருத்துக்களுக்கு எதிராக சுவிஸ் அரசு சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் தெளிவான நிலைப்பாட்டை எடுத்திருக்க வேண்டும் என கால்மீரே வலியுறுத்தினார். ஐரோப்பிய நாடுகளோடு இணைந்து சுவிஸ் அரசு குரல் கொடுக்க வேண்டியிருந்ததாகவும் அமெரிக்காவுடன் உள்ள சுங்கவரி பேச்சுவார்த்தைகள் பாதிக்கப்படுமோ என்ற அச்சத்தால் அரசு அமைதியாக இருந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதற்கிடையில் வெளிநாட்டுத்துறை அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் கிரீன்லாந்து சர்வதேச சட்டப்படி டென்மார்க்கின் ஒரு பகுதியாகும் என தெரிவித்துள்ள நிலையில் ட்ரம்பின் சமாதான சபை யோசனையை ஆய்வு செய்யலாம் என கூறினார். இதற்கு கால்மீரே வெளிப்படையான எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார். சுவிட்சர்லாந்து முழுவதும் பொதுமக்கள் அணுகக்கூடிய இடங்களில் பட்டாசுகள் மற்றும் பிற பைரோடெக்னிக் பொருட்களை தடை செய்ய வேண்டும் என்ற கருத்தை வர்த்தகத்திற்கான தொழில்நுட்ப தடைகள் தொடர்பான இடைக்கண்டோனல் அமைப்பான IOTH தெரிவித்துள்ளது. IOTH என்பது வர்த்தகத்தில் ஏற்படும் தொழில்நுட்ப தடைகள் தொடர்பாக கண்டோன்கள் ஒருங்கிணைந்து செயற்படும் அமைப்பாகும். இந்த புதிய தீ பாதுகாப்பு விதிமுறைகள் குறித்து வரும் மார்ச் மாதத்தில் இடம்பெறவுள்ள கண்டோனல் பொது கட்டிடங்களுக்கான இயக்குநர்கள் மற்றும் இயக்குநர் பெண்களின் முழு கூட்டத்தில் விவாதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதை IOTH அமைப்பின் நிர்வாகக் குழு வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டதாவது, தொழில்நுட்ப ஆலோசனைகளின் முடிவுகளும் கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் உள்ள லே கான்ஸ்டலேஷன் என்ற பொது இடத்தில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பான விசாரணைகளில் இதுவரை கிடைத்த ஆரம்ப கண்டறிதல்கள் ஆகியவை புதிய தீ பாதுகாப்பு விதிகளின் திருத்தத்தில் கவனமாக இணைக்கப்படும். இந்த தீ விபத்தானது பொது இடங்களில் பாதுகாப்பு விதிகளை மேலும் கடுமையாக்க வேண்டிய அவசியத்தை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். புதிய தீ பாதுகாப்பு விதிமுறைகளின் முழுமையான திருத்தம் 2027ஆம் ஆண்டு இறுதி காலத்தில் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் சுவிட்சர்லாந்தில் பொது இடங்களில் பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் மேலும் வலுப்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. சனிக்கிழமை மாலை சென்ட் காலன் நகரில் நடந்த தொடர் திருட்டு முயற்சிகள் தொடர்பாக 60 மற்றும் 35 வயதான இரண்டு ஆண்களை சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை கைது செய்தது. மாலை 6:40 அளவில் பாங்காசை பகுதியில் உள்ள ஒரு பல் குடியிருப்பு கட்டடத்தின் தரைத்தள வீட்டின் படுக்கையறை ஜன்னலை திறக்க இரண்டு பேர் முயன்றனர். வீட்டில் இருந்த பெண் இதை கவனித்து உடனடியாக எதிர்கொண்டதை அடுத்து அவர்கள் அங்கிருந்து தப்பியோடினர். இதன் பின் மாலை 7:25 அளவில் அதே நபர்கள் என சந்தேகிக்கப்படும் இருவர் பாரடைஸ் டிராஸ் பகுதியில் உள்ள தனி வீட்டில் திருட முயன்றனர். ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை உடைக்க பல முறை முயன்றும் அது வெற்றி அளிக்கவில்லை. அருகில் வசித்த ஒருவர் சந்தேகமாக நடந்து கொண்டிருந்த இந்த இருவரையும் கவனித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்தார். சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல் ரோந்து குழுவினர் குறுகிய துரத்தலுக்கு பிறகு இருவரையும் பிடித்தனர். தப்பியோடும் போது அவர்களில் ஒருவர் தனியார் நிலப்பகுதியில் உள்ள ஒரு நீச்சல் குளத்தில் விழுந்ததாகவும் அந்த நேரத்தில் சில திருட்டு பொருட்களை இழந்திருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் போலந்து குடிமக்கள் என போலீசார் உறுதிப்படுத்தினர். இவர்கள் சென்ட் காலன் கண்டோனில் பல்வேறு திருட்டு சம்பவங்களுக்கும் மேலும் சுவிட்சர்லாந்தின் பிற கண்டோன்களிலும் வெளிநாடுகளிலும் நடந்த குற்ற தொடர்புடையவர்களாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணை சென்ட் காலன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் தலைமையில் இடம்பெறுகிறது. இதற்கிடையில் சம்பந்தப்பட்ட குடியேற்ற அலுவலகம் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்கிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.